வணக்கம் அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காணாமல் போன malasiyan airlines விமானம் தொடர்பாகவே இந்த காணொலியில் பார்வையிட உள்ளோம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீன தலைநகர் பீஜிங்கிற்கு நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்றிற்கு இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பயணிகளுடன் பயணித்த குறித்த விமானம் தாய்லாந்து கடற்பரப்புக்கு மேலாக முப்பத்தி ஆறாயிரம் அடி உயரத்திற்கு மேலே பறந்து கொண்டிருந்த நிலையில் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்து மாயமானது. கடந்த பத்து ஆண்டுகளாக குறித்த விமானம் தொடர்பாக எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என்பது விமான போக்குவரத்து துறைக்கு விடுக்கப்பட்ட பெரும் சவாலாகவே காணப்படுகின்றது. விமானம் காணாமல் போன இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து அடுத்து வந்த மூன்று வருடங்களுக்கு தொடர்ச்சியாக உலக நாடுகளின் ஒத்துழைப்புடன் விமானத்தை தேடும் பணியில் மலேசிய அரசாங்கம் பல கோடி ரூபாய்களை செலவு செய்து ஈடுபட்டு வந்தது. இது தொடர்பாக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கப்பெறாத நிலையில் செலவினங்கள் அதிகரித்து வருவதால் விமானத்தை தேடும் பணியினை தற்காலிகமாக இடைநிறுத்தியது மலேசிய அரசாங்கம். தற்போது இந்த விமானம் தொடர்பாக ஒரு சில ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் விமானத்தினை மீண்டும் தேடும் நடவடிக்கையினை ஆரம்பித்திருக்கின்றது மலேசிய அரசாங்கம். இது தொடர்பாக ஓஷன் இமேனட்டி என்ற அமெரிக்க கடல் ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்றுடன் எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தம் ஒன்றினையும் மலேசிய அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விமானத்தின் உதிரிப்பாகங்கள் கண்டுபிடித்தால் மாத்திரமே தொகை வழங்கப்படும் என்ற ரீதியில் ஒப்பந்தம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தின் உதிரிப்பாகங்கள் கிடைக்காத பட்சத்தில் எந்த ஒரு தொகையும் மலேசிய அரசாங்கத்தினால் குறித்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட மாட்டாது. எம் எச் முன்னூற்றி எழுபது மலேசிய விமானத்தின் தேடுதல் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.